சிவனுடைய பார்வதியுடைய பரிபூர்ணம் கடாட்சம் சம்பூர்ணம் விஷ்ணுமாயா மேலே. ஆசையாக பெற்றுக்கிட்ட குழந்தைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆசையாக பெற்றுக்கிட்ட குழந்தை. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரனின் ஆட்சி. அது குறிஞ்சித்திணையெல்லாம் முருகப்பெருமானுடைய புகழை பாடுபவர். முருகப்பெருமான் மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஒரு புரட்சியை கொண்டு வந்தவர். கேட்கும் வரத்தை சொல்லின் வார்த்தை முடியும் முன்னே தரக்கூடிய தெய்வம். ஆனால் தமிழர்கள் செய்த பிராப்தம் இல்லை, விஷ்ணுமாயாவை பற்றி தமிழர்கள் தெரிஞ்சு கொள்ளலை. அதனால் அவங்க வந்து நார்மல் பீப்புளுக்கு not recommended. But நம்ம ப்ராப்ளம்லாம் இப்போ ஒன்றும் நார்மல் ப்ராப்ளம் இல்லையே. இப்போ நம்ம டீல் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா டைவர்ஸு, கள்ளக்காதல், அதே மாதிரி லஞ்சம், இது போன்ற பெரிய பெரிய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் சாதாரணமாயிடுது. சிலுவைகள் சிறகுகள் ரெண்டில் என்ன தரப்போகிறாய்?
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமகம் சார் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பெச்ச ராகவே கேதவே நமஹ. உலகெங்கிலும் இருக்கும் என் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், நீங்கள் தான் தமிழ்நாட்டில் விஷ்ணுமாயோட உபாசகராக இருக்கீங்க. முருகப்பெருமானுக்கும் விஷ்ணுமாயாவுக்கும் உள்ள ஒற்றுமைகளை எங்ககிட்ட சொல்லியிருந்தீங்க. அப்படியே நம்ம நேயர்களுக்கும் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
நிச்சயம் நிச்சயம் மிகவும் பயனுள்ள ஒரு பதிவாக அது அமையும். மற்றும் இந்த வாய்ப்பை நான் எனக்கு கிடைத்த ஒரு பொன்னான நேரமாக கருதுகிறேன். விஷ்ணுமாயன் என்றாலும் முருகப்பெருமான் என்றாலும் விநாயகர் என்றாலும் ஐயப்பன் என்றாலும் இவர்கள் அனைவருமே ஈசனின் புத்திரர்கள் தான் என்பதை நாம் முதலில் கருத்தில் கொள்ள வேண்டும். சிவனுடைய புத்திரர்கள் தான் இவர்கள் எல்லாருமே. இப்போ இதில் வந்து எப்படி இவங்க பிறந்தாங்கங்கிற வரலாறு பார்க்கணும். இப்போ வந்து பிள்ளையார் வந்திருக்காருன்னா அம்பாள் வந்து குளிக்க போகிறாங்க, ஜலசாந்தி பண்ண போகிறாங்க. அப்போது வந்து அம்பாளுக்கு காவலாக அவங்க வந்து ஒரு களிமண்ணில் ஒரு கிளேயில் ஒரு பொம்மை பிடிச்சிட்டு போகிறாங்க. அந்த அந்த பொம்மையை ஊதும்போது அதுக்கு உயிர் வந்துடுது. அந்த உயிர் தான் வந்து ஒரு பாலகனாக ஆகுது. சக்தி இல்லையா, அவங்க சொன்னால் என்ன வேணால் நடக்கும். அப்போது அந்த பாலகன்ட்ட அம்பாள் சொல்கிறா, நீ என் பையன் மாதிரி, அம்மா குளிச்சுட்டு வரேன், இங்கே யாரும் உள்ளே வரக்கூடாது பார்த்துக்கோ. அப்போது உள்ளே வரார் சிவபெருமான். வந்துட்டு எனக்கு வாயில் கதவுல திறந்து விடு, என் பொண்டாட்டியை பார்க்கணும். வந்து சிவன்கிறது இந்த பையனுக்கு தெரியாது. அப்போது எங்கள் அம்மா குளிச்சுட்டு இருக்காங்க, உள்ளே யாரும் அலோவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்ட்டு சண்டை போடுறான். யுத்தம் நடக்குது. சிவபெருமானையும் எதிர்க்க துணிஞ்சிட்டியா நீன்னு சொல்லி ஒரே வெட்டா தலையை வெட்டிடுறார் சிவபெருமான். அப்போ என்ன ஆகுதுன்னா, வெளியே வந்து சக்திக்கு கோவம் வந்து, என் பையனை கொன்னுட்டீங்களே, அவனை உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி வேலை கொடுத்தது நான், எப்படி கொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி பத்ரகாளியை உருமாறுறா. அம்பாள் வந்து பத்ரகாளி ஆயிட்டான்னா அந்த உலகத்தையே காப்பாற்ற முடியாது. ஸோ அதனால் சிவபெருமான் என்ன பண்ணார், அவளை சாந்தப்படுத்த உனக்கு என்ன வேணும், என் பையனுக்கு உயிர் வேணும் அப்படின்னோடனே வடக்கே தலை வைத்து உறங்கக்கூடிய ஒரு மிருகத்தினுடைய தலையை வெட்டி எடுத்து வாருங்கள்னு. யானை மட்டும்தான் வடக்க தலை வச்சு படுக்கும். அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் வடக்க தலை வச்சு படுக்கக்கூடாதுன்னு சொல்கிறது. அந்த யானை தலையை வெட்டி எடுத்துகிட்டு வந்து இதுக்கு உயிர் கொடுப்பாங்க. அப்படி வந்தவர் தான் விநாயகர். அதே தான் சூரபத்மன் கதையும். சூரபத்மனை கொலை பண்ணுறதுக்கு, கொலை போரில் ஜெயிக்கிறதுக்கு சக்தியோட வேல் எடுத்து கார்த்திகை பெண்கள் ஆறு பேர் வளர்த்தி சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில் உதித்து அப்படி வந்தவர் தான் முருகப்பெருமான். அடுத்ததாக ஐயப்பன். விஷ்ணுவும் சிவபெருமானும் தன்னுடைய ரெண்டு பேரோட சக்தியால் உருவாக்கி பண்ணவங்க ஐயப்பன். இவர் மகிஷியை கொலை பண்ணுறதுக்கு, இவர் சூரபத்மனை கொலை பண்ணுறதுக்கு, விநாயகர் அனலாசுரனை கொலை பண்ணுறதுக்கு. அடுத்து விஷ்ணுமாயா வர்றார். விஷ்ணுமாயா வந்து கூலிவாகனைக்கும் சிவபெருமானுக்கும் பிறந்த குழந்தை. ஸோ எதுக்காக பிறந்தார் அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் சம்பந்தப்பட்டு, கூலிவாகனையும் சிவபெருமானும் ஒருவருக்கொருவர் சம்ம பார்வதி தேவியும், அதுக்கு பார்வதி தேவியும் கூலிவாகனைனாலும் ரெண்டும் ஒன்று தான். அவங்க ஒருவருக்கொருவர் சம்பந்தப்பட்டு பிறந்த குழந்தை. ஆணும் பெண்ணும் மகிழ்ந்திருக்கும் நேரம் சந்தோஷத்தின் வெளிப்பாடு விஷ்ணுமாயா. அப்படி விஷ்ணுமாயாக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தா, இவங்கெல்லாம் நெருப்பில் பிறந்தவங்க, தலையை வெட்டி பிறந்தவங்க, இந்த மாதிரிலாம். ஆனால் விஷ்ணுமாயா மட்டும்தான் இன்புற்றிருந்து பிறந்தவங்க. அதனால் சிவனுடைய பார்வதியுடைய பரிபூர்ணம் கடாட்சம் சம்பூர்ணம் விஷ்ணுமாயா மேலே. ஆசையாக பெற்றுக்கிட்ட குழந்தைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆசையாக பெற்றுக்கிட்ட குழந்தை. அதனால் விஷ்ணுமாயா எவ்வகையிலையும் சோடை போயிடல அப்படின்னு சொல்ல வர்றது இந்த பதிவோட நோக்கம். ஸோ விஷ்ணுமாயாவை பற்றி பல பேருக்கு இந்த ரகசியங்கள் வெளியே தெரிய மாட்டேங்குது, அறிமுகம் இல்லை அப்படிங்கிறது தான். தமிழ்நாட்டிலே ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கோயிலும் ஆசிரமமும் சீக்கிரமே நம்ம அறிவிக்க போகிறோம். அவ்வகையிலே விஷ்ணுமாயாவை பொறுத்த வரைக்கும் இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்தப்புறம்தான் அவருடைய அருமை என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். மலையாளத்தை சைடு நம்ம ஊர் சாத்தப்பன், சாத்தையா போன்ற பேருடையவர் தான் அங்கே போய் விஷ்ணுமாயாவை திரும்ப வர்றார். சாத்தன், குட்டிச்சாத்தன் அப்படின்னு திரும்பி வர்றார். இந்த சாத்தன் அப்படிங்கிறது சாத்தையா, சாத்தப்பன் அப்படிங்கிற வார்த்தை தான். ஸோ அப்படி வந்து கிருஷ்ணருக்கு முன்னாடி பிறந்தவ தான் மாயா. இப்போ என் குழந்தை பேர் மாயா. மாயான்னா உடனே பயப்படுறோம், மாயை, மாயா. மாயாவும் இல்லை, ஒன்றும் இல்லை. மாயாங்கிறது கம்சன் வந்து ஒரு குழந்தையாக கொல்லும் பொழுது ஏழாவது குழந்தை எது? மாயா, விஷ்ணு மாயா. அது அது எட்டாவது குழந்தை எது? கண்ணன் பிறந்துருவார். ஸோ அப்போ இந்த மாயாங்கிறது யார் அப்படின்னா யோக மாயா. உலகத்தினுடைய கர்ம பந்தங்கள்லேருந்து உங்களை விடுதலை பண்ணுறது யார்? மாயாதேவி. கணவன் மனைவி இந்த பந்தங்கள் எல்லாம் ஒரு மாயை அப்படிங்கிறத உணர்த்துறது யார்? மாயாதேவி. ஸோ இப்போ இந்த விஷ்ணு மாயாவுக்கும் சுப்பிரமணியருக்கும் என்ன ஒரு சம்மந்தப்படுத்துறீங்க அப்படின்னா, எங்கே பார்த்தாலும் வெற்றி வேல் முருகனுக்கு ஹரோஹரா. முருகப்பெருமானுக்கு ஈடு இணைங்கிறது உலகத்தில் கிடையாது. வேலும் மயிலும் துணைன்னு முதல் ஆளாக சொன்னவர் அவர் தான். யாமிருக்க பயமேன்னு சொன்ன ஒரே ஆள் அவர் தான். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரனின் ஆட்சி, கும அது குறிஞ்சித்திணையெல்லாம் முருகப்பெருமானுடைய புகழை பாடுபவர். முருகப்பெருமான் மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஒரு புரட்சியை கொண்டு வந்தவர். குறிஞ்சித்திணையில் சொத்துரிமையை கொண்டு வந்தவர் அவர் தான் பெண்களுக்கு. அதே மாதிரி ஒரு புலி வருதுன்னா அந்த புலியோட வாயை உடச்சி அதோட பல் எடுத்துகிட்டு போய் ஒரு பெண்ணு கழுத்தில் கட்டினா அந்த பெண் எனக்கு சொந்தமானவள் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் குறிஞ்சித்திணையோட கான்செப்ட். அது பிற்காலத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி மாங்கல்யம் தந்து நானேன்னு மாற்றிக்கிட்டோம். ஒரு காலத்தில் பெண்கள் தான் ஆண்களை செலக்ட் பண்ணாங்க, அது பேர் சுயம்பரம். ஆண்கள் எல்லாம் புஜபலம் மிக்கவர்களாக. இது இது ஒரு கான்செப்ட் வரும். ஸ்ரீமடத்தில், நம்ம மடத்தில் தான் நான் என்ன பண்ணேன், ஹோமம் பண்ணிவிட்டு பூஜை பண்ணும்போது யாராவது லேடிஸ் பாட்டு பாடுங்கோ அப்படின்னு சொன்னேன். யாருமே பாடலை. அப்போது சுயம்பரம்ங்கிறது வந்து என்னென்னா, பெண்கள் வந்து ஆண்களை செலக்ட் பண்ணுறது தான் சுயம்பரம். புஜபலம் மிக்க ஆண்களை செலக்ட் பண்ணுவாங்க. அப்போ ஸ்ரீமடத்தில் லேடிஸ் எல்லாம் பாட்டு பாடுங்கன்னு நான் சொன்ன உடனே யாருமே பாடலை. உடனே நான் பெரிய கருத்து கண்டனம் தெரிவிக்கிறேன் பேர் வழின்னு சும்மா இல்லாமல் வாய் வச்சுக்கிட்டு, முன்பெல்லாம் பெண்கள் பாடுவார்கள் அப்படின்னு நான் சொன்னேன். உடனே ஒரு லேடி என்ன பண்ணாங்க, முன்பெல்லாம் ஆண்கள் திடகாத்திரமாக புஷ்டியாக இருப்பார்கள், நீங்கள் பொங்கல் மாதிரி இருக்கீங்க, உங்களை ஏதாவது நாங்கள் கேட்டோமா அப்படின்னாங்க. பட் ஆனால் அந்த கேள்வி என்னை ரொம்ப பாதிச்சுது. கரெக்டு தான், நானும் ஒன்று ஒன்றும் கேட்கல, நீ என்னை ஒன்றும் கேட்காத, அந்த மாதிரி ஆகிடுது. அப்போது என்னென்னா, சுயம்பரம் அப்படிங்கிறது பெண்கள் புஜபல பராக்கிரமத்தை வைத்து அவருடைய வீரம் திறமையெல்லாம் வச்சு செலக்ட் பண்ணாங்க. இன்றைய காலம் நம்ம பெண்களை கொஸ்டின் பண்ணுறோம், பாட்டு பாட தெரியுமா, டான்ஸ் ஆட தெரியுமா, பஜ்ஜி சாப்பிட்டே செலக்ட் பண்ணிட்டு வந்துடுறோம். ஸோ அப்படி தான் கலாச்சார மாற்றத்தில் விஷ்ணுமாயா கண்டுகொள்ளாமல் போகப்பட்டார். விஷ்ணுமாயா என்பவர் இவரோட சகோதரர் தான், முருகப்பெருமானுடைய, கணேசனுடைய, ஐயப்பனுடைய சகோதரர் விஷ்ணுமாயா. ஆனால் இவர்கள் வந்து தமிழ்நாட்டில் அறியப்படவில்லை என்பதால் வெற்றிவேல் முருகனுக்கர ஹரோஹரா. முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் திருப்புகழ், முருகனுடைய எல்லா ஒரு கந்த கவசம் எல்லாமே வந்து ரொம்ப ஸ்பெஷல். முருகன் சம்மந்தப்பட்ட பாடல்களும் ரொம்ப ஸ்பெஷல். முருகனை பற்றி நீங்கள் நினச்சாலே முருகன் உங்கள் கண்ணு முன்னாடி வந்துடுவார் அப்படிங்கிறது எவ்வளோ உண்மையோ அந்த அளவுக்கு உண்மை விஷ்ணுமாயை பற்றி நீங்கள் நினைக்கிறது. விஷ்ணுமான அது கூப்பிடுறதுக்குள்ளே மாயான்னு வந்துடுவார். கேட்கும் வரத்தை சொல்லின் வார்த்தை முடியும் முன்னே தரக்கூடிய தெய்வம். ஆனால் தமிழர்கள் செய்த பிராப்தம் இல்லை, விஷ்ணுமாயாவை பற்றி தமிழர்கள் தெரிஞ்சு கொள்ளலை.
ஆமா, இது வரைக்கும் நானும் இந்த பேரும் கேள்விப்பட்டதில்லை. தமிழ்நாட்டுல அப்படி ஒரு கோவில் இருக்கானும் எனக்கு பெருசா தெரியல.
இனிமே தான் வரப்போகிறது, இனிமே தான் வரப்போகிறது. ஒரு இடத்துல நம்ம பண்ண போகிறோம், பெரிய ப்ராஜெக்டாக பண்ணுறோம். அதை பற்றி அறிவிப்பு அஃபிஷியலாக நாங்கள் வெளியிடுறோம். அந்த விஷ்ணுமாயாவை பொறுத்த வரைக்கும் கேட்கும் வரத்தையெல்லாம் கொடுக்கக்கூடிய சுவாமி. கேரளா ஃபுல்லாக நூறு கோயில்கிட்ட இருக்குது. சுவாமி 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 விஷ்ணுமாய சுவாமி அப்படிலாம் வரும். விஷ்ணுமாயா அங்கே உயிர். அந்த மாதிரி விஷ்ணுமாயா வந்து இங்கே வந்து விஷ்ணுமாயா இல்லை. ஸோ நீங்கள் முருகப்பெருமானை பற்றி எல்லோரும் சொல்கிறதுனால பொறாமப்பட்டீங்களா? ஆமாம், பொறாம தான் பட்டேன். ஏன்னா முருகப்பெருமான் மாதிரியே ஐயப்பனுடைய பெருமை இங்கே சபரிமலை கார்த்திகை மாதம்லாம் எங்கே பார்த்தாலும் சுவாமியே சரணமையப்பா வருது, கணபதி பாப்பா போமியா எல்லாம் வருது. விநாயகர் சதுர்த்தி பார்த்தீங்கன்னா விநாயகரை விநாயகன் என்னைக்காலையும் ஒவ்வொரு கிராமத்துலையும் எழுப்பி விடுறது யார்? சீர்காழி அண்ணா குரல் தான். வினை தீர்ப்பவனே அந்த பாட்டு போனால் காலைல பொழுது விடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அப்புறம் அப்புறம் தான் சுப்பிரபாதம்லாம் வந்தது. ஆரம்ப காலத்தில் விநாயகரே பாட்டு தான். குணாநிதியே குருவே சரணம் அப்படி வரும். அப்போது ஆஹா பொழுது விடிஞ்சிருச்சு. ஒரு படத்தில் ஒரு இதில் சொல்லுவார் இவர் அலெக்சாண்டர் அலெக்சாண்டர் ஒண்டர்லேண்டா, அதில் ஒருத்தர் வர்ணிப்பர், அந்த மியூசிக்கெல்லாம் வந்து விமர்சனம் பண்ணுறவர். அவர் வந்து சொல்லுவார், சார் சீர்காழி சார் போதும் சார் எழுந்துட்டேன் சார் அப்படிம்பார். அந்த மாதிரி சீர்காழி சார் தான் நம்மளை விநாயகர் பாட்டு சொல்லி சொல்லி தட்டி எழுப்புவார். ஆதித்யம் காணபத்தியம் கௌமாரம் சாக்தம் சைவம் வைணவம்னு இருந்தது. அப்போது விஷ்ணுமாயா அதர்வண வேதத்தில் இருந்தார். அதர்வண வேதம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாரும். ஸோ அதனால் ரகசியங்கள் காக்கப்படும்னு பிரத்யங்கரா, வராகி, விஷ்ணுமாயா போன்ற தேவதைகள்லாம் வெளியே சொல்லாமல் வச்சுருந்தாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து வெப்பன்ஸ், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களை யூஸ் பண்ண தெரியணும், இவங்களை ஹேண்டில் பண்ண தெரியணும். தப்பாக யூஸ் பண்ணால் மனித குலத்திற்கு பெரிய ஆபத்து. ஏன்னா வந்து ரொம்ப உக்ர தேவதைங்கிறதுனால ரொம்ப மறைச்சி மறைச்சி வச்சாங்க. ஸோ நம்ம டிவியில் ஃபைட்டு காட்சி வந்தால் எப்படி மாற்றி விட்டுறோம், குழந்தை பார்க்கக்கூடாது, அந்த மாதிரி ஃபைட்டர்ஸ் இவங்கெல்லாம் சண்டைக்காரங்க. ஸோ ஆனால் ரொம்ப நல்லவங்க. ஸோ இந்த விஷ்ணுமாயாவுடைய உபச்சாரம் முருகப்பெருமானுக்கு எவ்வகையிலும் குறைந்ததில்லைன்னு ஏன் சொல்கிறேன்னா, அவர் நெருப்பில் பிறந்த உங்களுக்கே இவ்வளோ பெருமைனா, நாங்கள் ஆணின் பெண்ணின் சம்பந்தத்தோடு மகிழ்ச்சி, ஆணின் பெண்ணின் மகிழ்ச்சியில் பிறந்தவர் விஷ்ணுமாயா. அதனால் இவருக்கு வந்து பவர் அதிகம். இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, முருகப்பெருமானிற்கும் விஷ்ணுமாயாவுக்கும் என்ன ஒற்றுமைனா, ரெண்டு பேரும் தமிழ்நாட்டு தெய்வங்கள் தான். தென்குமரி மாவட்டங்கள் நாகப்பட்டினம், கன்னியாகுமரிலாம் சாத்தப்பன்னு இருந்த கடவுள் தான் இவர், சாத்தையா. சித்தி தொடர் பார்த்தவங்களுக்கும் உங்களுக்கு தெரியும், அதில் சாத்தப்பன்னு ஒரு கேரக்டர் வரும். ஸோ அந்த சாத்தப்பன் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா நம்மளுடைய பழைய வார்த்தை. அதை யாரோ ஒருத்தன் சாத்தான்னு மாற்றி சைத்தான்னு மாற்றிட்டான், அதெல்லாம் வேறு. அது வந்து கிறிஸ்டியானிட்டி இஸ்லாத்தில் வரக்கூடிய வார்த்தைகள் வந்து சாத்தான் சைத்தான் அதெல்லாம் அர்த்தம்லாம் வேறு. இது சாத்தன் என்றால் சிறியவன் ஆனால் பெரிய வேலைகளை செய்பவன் என்று பொருள். அப்போ முருகப்பெருமானும் பாலமுருகன் சிறியவன் ஆனால் அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன் அப்படிங்கிறது பெருமை. இதுதான் கம்பேரிசன் நம்பர் ஒன். ரெண்டு பேரும் அளவில் சிறியவர்கள் ஆனால் ஆற்றலில் பெரியவர்கள். Comparison number one. Comparison number two, ரெண்டு பேரும் அப்பா தயவு இல்லாமல் சொந்தமாக இருக்க சின்ன வயசுலேயே கற்றுக்கிட்டவங்க. சிவபெருமானோட கோச்சிக்கிட்டு தான் முருகப்பெருமான் போயிட்டு பழனிமலையில் கோமனா ஆண்டியாக நின்னார். விஷ்ணுமாயாவும் அப்படி தான் சிவபெருமான்கிட்ட கோச்சிட்டு கூலி வாகன வனத்தையே உருவாக்கி இன்றைக்கி வரைக்கும் வாழும் கடவுளாக எதிர்த்துட்டு வாழ்கிறார். இவங்க ரெண்டு பேரும் வந்து சனி மாதிரி ராகு மாதிரி இது மாதிரிலாம் ஆற்றலின் தெய்வங்கள். இவர்களுக்கு யாரும் கைட் பண்ண அவசியம் இல்லை, தே it self unique. மூணாவது, முருகா என்றிட சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி விஷ்ணுமாயா என்றிட ஓடி வரக்கூடிய கருணை கடவுள்கள் இவங்கெல்லாம். நாலாவது முருகப்பெருமானுக்கு செய்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து ஏழை பங்காளன் அப்படின்னு நீங்கள் முருகப்பெருமானை கூப்பிடுறீங்களோ இல்லையோ எனக்கு தெரியல, I don't know. ஆனால் ஏழை பங்காளன் நம்ம ஐயப்பனை சொல்லுவோம். அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா, ஆரியங்காவு ஐயனே சரணம் ஐயப்பா. ஐயப்பன் தான் அன்னதான பிரபு. அதுக்கு அடுத்த அன்னதான பிரபு இல்லை, சக்கரவர்த்தி ஹீரோ எல்லா போஸ்டிங்கும் விஷ்ணுமாயாவுக்கு தான். ஏழைகள் பணம் கேட்டு வந்தால், ஏழைகள் என்ன கேட்டாலும் அந்த க்ஷணமே தரக்கூடியவர் யாருன்னா விஷ்ணுமாயா. ஸோ அதனால் மோர் தேன் முருகா இந்த இடத்த கம்பேர் பண்ணும்போது பசி தீர்ப்பதில், வலி தீர்ப்பதில் முருகப்பெருமான் is a powerful god, I agree. But ஆனால் இந்த பாயிண்டில் வந்து Vishnumaya is higher than Muruga. And also நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் வந்து எப்படி அற்புதங்களை ஒரு நொடியில் நிகழ்த்தி காட்டினார். எப்படின்னா, மயிலேறி வந்து இந்த உலகத்தையே ஒரு ஒரு ரவுண்ட் அடிச்சிடுறார். எது? அந்த ஞானப்பழத்தை பெறுவதற்காக. அப்போது விஷ்ணுமாயா என்ன பண்ணுறார், அதே மாதிரி மேலே கீழே வந்து பிறந்துடுறார் குழிவாகனைக்கு மகனா. மேலோகத்துக்கு வரார். கைலாயத்தில் உள்ள விட மாட்டேங்கிறாங்க. வாயில் காவலர்கள் என்ன சொல்கிறாங்க, கைலாயத்துக்குள்ளே நாட்டில் விடுங்கிறாங்க. ஒரு க்ஷணத்தில் நாராயணன் மாதிரி ஸ்ரீமன் நாராயணனை போல உருவம் கொண்டு சிவபெருமானையை மீட் பண்ணுறார். சிவபெருமான் நாராயணன் நினச்சி பேசிகிட்டு இருக்கார். அந்த அளவுக்கு மாயையை புரியக்கூடிய கடவுள் விஷ்ணுமாயா. அப்போது சாதாரண ஒரு குடிசையில் இருந்தீங்கன்னா உங்களை குபேரனாக்கக்கூடிய சக்தி யாருக்கு உண்டு? நிறத்த நொடியில் முருகப்பெருமானுக்கு முந்நூற்றி தொண்ணூறு வடிவம் கிடையாது. ஆனால் விஷ்ணுமாயாவுக்கு முந்நூற்றி தொண்ணூறு வடிவங்கள் உண்டு. பார்த்தீங்கன்னா கருங்குட்டி, அதே மாதிரி வந்து பிரேமக்குட்டி, அந்த மாதிரிலாம் எந்த வடிவம், காதலுக்காக ஒரு வடிவம், எழுத்துக்காக ஒரு வடிவம், கோபத்திற்காக ஒரு வடிவம், இது போன்ற நீங்கள் இங்கே அறுபடை வீடு ஆறு முகம்தான், இங்கே முந்நூற்றி தொண்ணூறு முகம். ஸோ அவ்வகையிலும் இப்போ பார்த்தீங்கன்னா காளி வேறு, பத்திரகாளி வேறு, பிரத்யங்கரா வேறு. பத்திரகாளிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கண்ணு, பிரத்யங்கராவுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரம் தலை கொண்ட காளி. ஒவ்வொரு கண்ணுக்கு ரெண்டு ரெண்டு கண்ணுனா ரெண்டாயிரம் கண் கொண்டவள் பிரத்யங்கரான்னு சொல்லுது வேதம். Higher dose. இப்போ முருகப்பெருமானெல்லாம் விட ஹையர் டோஸ் யாருன்னா விஷ்ணுமாயா. ஏன் ஹையர் டோஸ் not ரெக்கமெண்டட்னா, ஏன்னா because அவங்களாம் டான், அதனால் அவங்க வந்து நார்மல் பீப்புளுக்கு not recommended. But நம்ம ப்ராப்ளம்லாம் இப்போ ஒன்றும் நார்மல் ப்ராப்ளம் இல்லையே. இப்போ நம்ம டீல் பண்ணுறது எல்லாமே பார்த்திங்கன்னா டைவர்ஸு, கள்ளக்காதல், அதே மாதிரி லஞ்சம், இது போன்ற பெரிய பெரிய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் சாதாரணமாகிடுது. முன்ன பத்து பேருக்கு ஒருத்தன் குடிச்சிட்டு இருந்தான், இப்போ பத்து பேரில் ஒருத்தன் தான் குடிக்காமல் இருக்கான். முன்ன பத்து பேர் வீட்டில் ஒம்பது பேர் வீட்டில் வாழ்வாங்க, ஒருத்தங்க டைவர்ஸ். இப்போ பத்து பேர் வீட்டில் ஒம்பது பேர் வீடு டைவர்ஸ். முன்ன டிஃபேமிங்னா என்னன்னே நமக்கு தெரியாது. இப்போ நம்ம பண்ணுறது ஃபுல்லாக டிஃபேமிங் தான்.
ஸோ அப்போ எவ்வளோ ஸ்ட்ரெஸ், எவ்வளோ ப்ரெஷர், இதை ஹேண்டில் பண்ணக்கூடிய மிகப்பெரிய சக்தி யாருன்னா விஷ்ணுமாயா. அப்போ கம்பேர்டு வித் இன்னும் என்ன, வேலும் மயிலும் துணை விஷ்ணுமா இவருக்கு முருகப்பெருமானுக்கு. விஷ்ணுமாயாவுக்கு காலதேவனின் மகிஷம் துணை. அந்த மகிஷம் என்பது யமனின் வாகனம். மன்னிப்பே கிடையாது, தப்பு பண்ணால் தப்பு தப்பு தான் என்பது யமனின் சித்தாந்தம். தப்பு பண்ணவங்களே மன்னிக்கிறது சுவாமியின் சித்தாந்தம். காலதேவனே ஜெயித்தவருங்கிறதுக்கு தான் அந்த கருப்பு கலர் ட்ரெஸ்ஸு. சனிக்கு ஏன் இவ்வளோ பவர், சனி இவ்வளோ பவர்ஃபுல்லான காடு, அவர் ஏன் காக்கா மேலே உட்காந்து வர்றாரு என்றால் சில கே கேள்விகளுக்கு பதிலே இல்லை. சனி காக்கா மேலே உட்காந்து வரல, காக்கா அவரோட லோகோ. அந்த காக்கா வடிவில் வரும் முன்னோர்கள் தலைமுறை தலைமுறையாக வம்சாவளி வம்சாவளியாக சனி உங்களை தொடர்வார் என்பது அதன் பொருள். சிலுவைகள் சிறகுகள் ரெண்டில் என்ன தரப்போகிறாய். அப்போது ஒரு ஒரு பாட்டில் என்ன மென்ஷன் பண்ணுறான், சிலுவை என்பதை துயரமாகவும் சிறகுகள் என்பதை சந்தோஷமாகவும் காட்டுறான்.
சந்தோஷம்.
இதெல்லாம் ஒரு கவித்துவம். அதுபோல் அந்த பாம்பு எந்த பா எந்த புத்துல எந்த பாம்போன்னு பழமொழி. அப்போ பாம்புக்கு கொண்டாந்து ஏன் நம்பிக்கை துரோகத்தோடு மேட்ச் பண்ணுறீங்கன்னா ஒரு ஓமானம், ஒரு ஓமை. அந்த மாதிரி வாகனங்கள் எல்லாமே ஒரு ஓமைக்காக சொல்லப்பட்டது, ஒரு ஓமைக்காக சொல்லப்பட்டது. இப்போது சித்தி புத்தின்னா நல்ல சித்தமும், சித்தி தான் சித்தி, நல்ல புத்தியும் நல்ல மூளையும் குடு விநாயகரே என்றால் சித்தி புத்தி ரெண்டு பேரும் அவங்க பொண்டாட்டி தெரியுமா அப்படின்னு நம்ம கண்டென்ட்டே டைலூட் பண்ணிடுறோம். எதுக்கு சொல்கிறேன்னு புரிஞ்சுங்கப்பா. அந்த மாதிரி முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் லவ் பண்ணார் வள்ளி தெய்வ யானை, வள்ளியை லவ் பண்ணார், லவ் மேரேஜு. தெய்வ யானையை அரேஞ்சு மேரேஜ் பண்ணார். போத்து என்ன சொல்கிறது, ரெண்டு சுகமும் அவருக்கு தெரியும். ஒரு பக்கம் காதலனாகவும் இருப்பார், இந்த பக்கம் அரேஞ்சு மேரேஜாகவும் இருப்பார்.
கணவனாவும்.
விஷ்ணுமாயாவை பொறுத்த வரைக்கும் நித்திய நைஷ்டிக பிரம்மச்சாரி, ஐயப்பனை மாதிரி பிரம்மச்சாரி, விநாயகரை போல பிரம்மச்சாரி. சிவனுடைய புத்திரர்கள் மூணு பேரும் பிரம்மச்சாரி தான். விநாயகரும் பிரம்மச்சாரி, ஐயப்பனும் பிரம்மச்சாரி, விஷ்ணுமாயாவும் பிரம்மச்சாரி. ஏன்னா இவங்கெல்லாம் கொண்ட கடமையே கொள்கையாக வாழ்பவர், பெண்களுக்கு இடமில்லை. இதில் கொஞ்சம் அப்படியே ஜாலியாக இருந்தவர் ஒரே ஆள் யாருன்னா மிஸ்டர் முருகன் தான். அதனால் முருகனை விஷ்ணுமாயோட எந்த இடத்துலையும் நீங்கள் கம்பேர் பண்ண முடியாது. விஷ்ணுமாயா அப்படிங்கிறவர் வந்து மோர் தேன் his இந்த பாலிசிஸ்க்கெல்லாம் வேறு மாறுபட்டவர். இப்போ எதுக்கு கொண்டாந்து விஷ்ணுமாயாவை கொண்டாந்து இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கீங்க என்றால், தமிழ்நாட்டில் இவங்க மூணு பேர் எந்தன் குரலில் கேட்பதெல்லாம் கந்தன் குரலே ஆஹா அதெல்லாம் பண்ணாங்க. ஸோ பாட்டு இருக்குது, ஸ்லோகம் இருக்குது, மந்திரங்கள் இருக்குது, உள்ளம் உருகுதையா நிறைய பேர் பாடியிருக்கான், ரீச் ஆகுது. விஷ்ணுமாயாவை பாடுறதுக்கு இனிமேல் நான் தான் இருக்கேன். அதனால் சீக்கிரமே விஷ்ணுமாயாவின் பெருமைகளை உலகறியும். ஆகையினாலே எல்லா கடவுளும் ஒரு கடவுள் தான். கொஞ்ச நாள் வந்து விநாயகர் போயிட்டு இருந்தது, அப்புறமா ஐயப்பன் போயிட்டு இருந்தது, அப்புறமா இப்போ முருகன் போயிட்டுருக்கு. சீக்கிரமே எல்லோரும் விஷ்ணுமாயா பின்னாடியும் வாங்க, விஷ்ணுமாயாவும் கும்பிடுங்க. சிவனுடைய நான்கு புத்திரர்களும் நான்கு வேதங்கள், நான்கு அந்த தேருடைய சக்கரங்கள், நான்கும் சிவபெருமானுடைய நாலு பேர் தேவை. மூணு பேர் வச்சுட்டு விஷ்ணுமாயா மட்டும் விட்டுறாதீங்கிறது என்னுடைய கோரிக்கை. ஆகையால் சீக்கிரமாகவே விஷ்ணுமாயாவின் ஆலயத்திற்கு அனைவரும் வருகை தர வேண்டும். வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.